இன்றைக்கி உணவு பற்றிங்க எக்கச்சக்க வீடியோஸ் வருது. எந்த உணவு சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், இதுக்காக வந்து எல்லா மீடியாஸ்லேயுமே எல்லா தகவல் தொழில்நுட்ப இதுலேயுமே எக்கச்சக்க வீடியோஸ் வருது. நம்மளை குழப்புது. இது சாப்பிட்டா நல்லது, ஒருத்தவங்க இது சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்க, ஒருத்தவங்க இது சாப்பிட்டா நல்லது இல்லைங்கிறாங்க, இந்த உணவு சாப்பிடுங்க அந்த உணவு சாப்பிடுங்க, ஒரே குழப்பம். நீங்கள் உங்கள் தட்டில் ஒரு உணவு இருக்கும்போது இந்த ஐந்து கேள்விகளை மனசில் கேட்டுக்கோங்க. அந்த ஐந்து கேள்விகள் என்னென்னா, இந்த உணவு எனக்கு பலத்தை கொடுத்து பாதுகாப்பையும் குணமும் குணமும் படுத்துமா? இரண்டாவது கேள்வி, இந்த உணவு என் மரபு வழி உணவா, பாதுகாப்பானதா? அதாவது என்னுடைய முன்னோர்கள் இந்த உணவை சாப்பிட்ருக்காங்களா அப்படின்னு யோசிங்க. அடுத்தது, இந்த உணவிலிருந்து என் உடம் இந்த உணவு சாப்பிடுவதால் என் உடம்பிலிருந்து வெளியேறும் கழிவுகள் அனைத்தும் இந்த மண் மண்ணால் சீரணிக்க முடியுமா அப்படின்னு யோசிங்க. இந்த உணவுக்கு நான் கொடுக்குற செலவு என் தேசம், என் மக்கள், என் வேளாண் மக்களுக்கு நன்மை கொடுக்குமா, நன்மை பயக்குமா? இந்த உணவானது எனக்கு மட்டுமில்லாமல் என்னுடைய அடுத்த தலைமுறைக்கும் பாதுகாப்பானதா அப்படின்னு யோசிங்க. ஒவ்வொரு முறையும் இந்த ஐந்து கேள்விகளையும் நீங்கள் உங்கள் தட்டில் இருக்கிற உணவை பார்த்து கேட்டிங்கன்னா குப்பையான உணவுகளை வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே தள்ள மாட்டோங்க. யோசிங்க. அடுத்த முறை நீங்கள் வந்து உணவு சாப்பிடும்போது இந்த ஐந்து கேள்விகளையும் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன், இந்த உணவு பாதுகாப்பானதா, என்னை பலப்படுத்துமா, குணப்படுத்துமா, என் மரபு வழி உணவா, இந்த உணவு சாப்பிட்றதுனால என் உடலிலிருந்து வெளியேறும் கழிவுகள் அனைத்தும் மண்ணை சீரா சீர மண் வந்து சீர சீரணிச்சிடுமா, எடுத்துக்குமா? அடுத்தது, இந்த உணவுக்கு நான் கொடுக்கும் செலவு என் நாட்டு மக்கள், என் தேசம், என் வேளாண் மக்களுக்கு நன்மை பயக்குமா, அடுத்த தலைமுறைக்கு இந்த உணவு பாதுகாப்பு தருமா அப்படின்னு கேட்டுக்கோங்க. நல்ல உணவு பழக்கங்களை நாமும் கடைபிடித்து நம் அடுத்த சந்ததியருக்கும் கொடுப்போங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றிங்க.